அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கி வந்து ஒரு மேக்ஸி ப்ளீட்டட் மேக்ஸி ட்ரெஸ்ஸோட டாப் மட்டும் வந்து நான் ஸ்டிச் பண்ணி காட்ட போகிறேன். நான் வந்து கட்டிங்காக வந்து வீடியோ எடுத்திருந்தேன். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களுக்கு வந்து ஈஸியாக புரியும்படியாக சொல்லிக் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எப்படியோ வந்து அது டெலீட் ஆயிடுச்சு. சரி, அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் ரொம்ப டிஸ்டர்ப் ஆயிடுச்சு, இது எப்படி வந்து வீடியோ போடுறது அப்படின்னு சொல்லி. இது வந்து நான் ஷார்ட்ஸ் வந்து போட்டிருந்தேன். நம்ம சிஸ்டர் வந்து எப்படியாச்சும் வந்து இது வீடியோ போடுங்க அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. ஸ்டிச்சிங் வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு புரியும். நம்ம வந்து நிறையா வந்து மேக்ஸி ட்ரெஸ் வீடியோ போட்டிருக்கோம், cutting video and stitching video. நான் வந்து இந்த டாப்போட மேலே ஒரு கோட் மாடல் மாதிரி வந்து நான் சொல்லி கொடுத்துருக்கேன். இதை மட்டும் இந்த வீடியோவில் பார்த்துக்கோங்க. மற்றபடி நான் கட்டிங் வீடியோ, ஸ்டிச்சிங் வீடியோ வந்து என் ஸ்க்ரீனில் ஆட் பண்ணுறேன், அதில் வந்து பார்த்துக்கோங்க, உங்களுக்கு கண்டிப்பாக புரியும். இப்போ வந்து வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வந்து இந்த டாப் வந்து நம்ம எப்போதும் நெக்லாம் வந்து அடித்து திருப்புவோம்ல, அதே மாதிரி அடித்து வந்து திருப்பிட்டேன். இந்த கிளாத் வந்து பார்த்திங்கன்னா அந்த சாரியோட அந்த முந்தான பகுதியில் டிசைனுக்காக கொடுத்துருந்தாங்க. நான் அதை வச்சு தான் இன்றைக்கி வந்து ஒரு கோட் மாடலில் டிசைன் பண்ண போகிறேன். உங்களுக்கு வந்து வேணும் அப்படின்னா வந்து நீங்கள் இந்த முந்தான பகுதியில் கொஞ்சம் டிசைன் எப்படி நமக்கு கண்டிப்பாக இருக்கும் அதை வச்சு நம்ம டிசைன் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து கிளாத் வந்து கம்மியாக தான் இருக்குது, அதனால் 3 லேயரும் ஒரே மாதிரி ஒரே அளவோடு என்னால் போட முடியல. அதனால் வந்து நெக்குக்குள்ள பகுதியை மட்டும் விட்டுட்டு கீழே கரெக்டாக இருக்கிற மாதிரியே வந்து நான் தச்சு எடுத்துக்கிட்டேன் 3 பீஸையுமே. சைடுலேயுமே பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து கிளாத்து பத்தலை, அதனால் நான் சாரீ கிளாத்தையே கொஞ்சமாக வந்து அட்டாச் பண்ணிக்கிட்டேன். பார்க்குறதுக்கு அதுவுமே வந்து ஒரு டிசைன் மாதிரி சூப்பராக இருந்தது. பாருங்கள், இந்த மாதிரி வந்து தச்சு எடுத்ததுக்கப்புறமா கரெக்டாக வந்து சென்டரில் வந்து மடித்து போட்டுக்கோங்க. மடித்து போட்டதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற டாப் வந்து அது மேலே போட்டுட்டு நம்ம வந்து அளவு எடுத்துக்கலாம். ரஃப்பாக வந்து இப்போ கட் பண்ணிக்கோங்க. ஆம்ஹோல் மட்டும் வந்து நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி சைடும் கட் பண்ணிக்கிட்டேன். நெக்குக்கு பார்த்தீங்கன்னா நெக்கில் இருந்து ஒரு 4 இன்ச் அளவுக்கு வந்து இறக்கம் வந்து வச்சுக்கோங்க. நான் வந்து அளவு வந்து அதில் கொடுக்கல. அதே மாதிரி நெக்கில் இருந்து கரெக்டாக ஒரு 1 இன்ச் அளவுக்கு பாருங்கள், ஒரு 1 இன்ச் அளவுக்கு வந்து அந்த பார்டரில் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. ஃபுல்லாகவே வந்து மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நம்ம வந்து இந்த 4 இன்ச் கீழே இறக்க கொடுத்துருந்தோம்ல, அங்கேருந்து ஒரு 4 இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி. ஏன்னா நம்ம நெக் அளவுக்கே கொடுத்தோம் அப்படின்னா நம்ம நெக்கு, அதாவது அந்த டாப்போட நெக்கும் இந்த கோட்டோட நெக்கும் ஒரே சேமாக இருந்தால் வந்து பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்காது. உங்களுக்கு புரியும் அப்படின்னு நினைக்கிறேன். அதனால் இந்த மாதிரி வந்து கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணதுக்கு அப்புறமா இதில் வந்து நம்ம கிராஸ் பீஸ் வச்சுட்டு அந்த நெக்கு வந்து ஃபினிஷ் பண்ணிக்கலாம்.
நல்லா ஃபுல் கிராஸில் வந்து கிராஸ் பீஸ் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நம்ம வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், கிராஸ் பீஸ் வந்து ஜாயின் பண்ணியாச்சு. இப்போ இந்த நெக்கில் வச்சுட்டு நம்ம வந்து தச்சு எடுத்துக்கலாம். நல்ல பக்கமாக வந்து தச்சு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து நீட் ஃபினிஷிங்காக இருக்கும். இந்த வளைவுல எல்லாம் குட்டி குட்டியாக வந்து கட் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் அந்த கிராஸ் பீஸ் வந்து நல்லா திரும்பி வரும். நம்ம ப்ளவுஸ் எல்லாம் வந்து கிராஸ் பீஸ் வச்சு திருப்புவோம்ல, அதே மாடல் தான் இதுவும். அதே மாதிரி வச்சு திருப்பி அடிச்சுக்கோங்க. எனக்கு வந்து ஸ்டோன் இருக்கிறதால கொஞ்சம் தைக்கிறதுக்கு வந்து பயமாக இருந்தது, ஊசி எதுவும் உடஞ்சிரும்னா. அதனால தான் நான் மெதுவாக தைச்சிட்ருக்கேன். மற்றபடி வந்து நம்ம ஈஸியாக வந்து தைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இந்த மாதிரி வந்து ஃபினிஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபினிஷ் பண்ணதுக்கு அப்புறமா இந்த டாப் அக்கா வந்து எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இதை வந்து சென்டர் ஃபஸ்ட்டு வந்து மார்க் பண்ணிக்கோங்க. ரெண்டு பீஸ்லேயுமே வந்து சென்டர் மார்க் பண்ணிக்கோங்க. இதில் மார்க் பண்ணதுக்கப்புறமா இந்த பீஸ்லேயுமே வந்து கரெக்டாக சென்டர் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு கரெக்டாக அந்த கோட் இருக்குல்ல, அதை அந்த மேலேயே வச்சுருங்க. நமக்கு வந்து தைச்சி வரும்போது இந்த மாதிரி வரணும். இப்போ வந்து ஷோல்டர் வந்து ரஃபாக தையல் போட்டுக்கலாம். நீங்கள் 4 இன்ச் விடுறதுக்கு பதிலாக 3 இன்ச் விட்டால் கூட இன்னும் கொஞ்சம் மேலே ஏற்றி இருக்கும். அதுவுமே பார்க்குறதுக்கு நல்லா தான் இருக்கும். இப்போ வந்து நம்ம அந்த ஸ்லீவ் எல்லாமே அந்த ஆர்ம் ஹோல் எல்லாமே வந்து சைடு ஜாயின் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். சைடு வந்து ஜாயின் பண்ணதுக்கப்புறமா திருப்பி விட்டுட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற பீஸ் எல்லாமே வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ வந்து இந்த மேலே இருக்கிற கோட் அதை வந்து ரெண்டாக மடிச்சுக்கோங்க. நான் இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இப்படி மட்டும், அதாவது நடுவில் கட் பண்ணிட்டேன்.
கட் பண்ணிவிட்டு ஸ்டிச் பண்ணதுக்கு அப்புறம் தெரிஞ்சது எனக்கு ரொம்ப க்ளோஸாக வந்தது. நம்ம வந்து அந்த ரோப்பு வந்து வைக்கும் போது ரொம்ப க்ளோஸ்டாக இருக்கும். அதனால் இந்த இடத்துல வந்து நீங்கள் ரெண்டாக மடிச்சுட்டு ஒரு 1 இன்ச் அளவுக்கு மட்டும் மார்க் பண்ணிவிட்டு கட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அப்போ தான் வந்து அந்த நாட்டு வச்சுட்டு நம்ம வந்து கோர்க்கும் போது கரெக்டான அந்த கேப் இருக்கும். இல்லைன்னா ரொம்ப கிட்ட கிட்டக்க இருக்கிற மாதிரி இருக்கும். நான் வந்து லாஸ்ட்டாக வந்து கட் பண்ணிவிட்டு வந்து தச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து நான் நடுவில் வந்து கட் பண்ணிவிட்டு தச்சுட்டேன். நம்ம வந்து ப்ளவுஸ்க்கெலாம் வந்து ஹூக் பட்டி வைப்போம்ல, அதே மாடலில் தச்சுட்டு வந்து நம்ம ஃபினிஷ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், தச்சுட்டு வந்து ஃபினிஷ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம அந்த ரோப் வந்து ரெடி பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து கிராஸ் பீஸ் கிடச்சதுன்னா கிராஸ் பீஸ் மாதிரி கட் பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து நேர் பீஸ் தான் கிளாத் இருந்தது, அதனால் நான் நேர் பீஸ் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு வந்து நல்லா திருப்ப முடியும் அப்படின்னா வந்து நேர் பீஸ் கூட எடுத்துக்கலாம். நம்ம வந்து கிராஸ் பீஸ் எடுக்கும்போது கொஞ்சம் அந்த நீடிலெல்லாம் விட்டு எடுக்கும்போது கொஞ்சம் ஈஸியாக வரும். அதுக்காக தான் வந்து கிராஸ் பீஸ் வந்து எடுக்கிறது. இந்த மாதிரி வந்து ஒரு நாட்டு வந்து ரெடி பண்ணிவிட்டு ஒரு 1.5 இன்ச் அளவுக்கு அளவு வச்சுட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஒரு 3 3 6 பீஸ், ரெண்டு சைடு, ஒரு சைடு வந்து 3 பீஸு, ரெண்டு சைடு சேர்த்து வந்து 6 பீஸ் வந்து ரெடி பண்ணிக்கோங்க. ரொம்ப நிறைய வச்சா நல்லா இருக்காது. அதனால் இந்த சைடு 3, அந்த சைடு 3 மட்டும் வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி வச்சு தச்சு எடுத்துக்கோங்க. அதே மாதிரி இந்த சைடும் வந்து தச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், தச்சு முடிச்சாச்சு. இப்போ வந்து நம்ம லாஸ்ட்டாக வந்து நாட்டை எல்லாமே கோர்த்து விட்டுக்கலாம். இப்போ வந்து பேக் சைடு ரெடி பண்ணிக்கலாம். பேக் சைடு எப்பவும் போல தான் நெக்கு வந்து நம்ம அடித்து திருப்பி விட்டுக்கலாம். நெக் வந்து தச்சுட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன வந்து கட் கொடுத்துக்கலாம். கட் கொடுத்ததுக்கு அப்புறமா லைனிங்கில் ஓரமாக வந்து தையல் போட்டு எடுத்துக்கலாம். அப்போ தான் நம்ம திருப்பி விடும்போது மெயின் பீஸ் எதுவுமே வெளியில் தெரியாமல் நீட்டாக இருக்கும்.
இப்போ வந்து ஷோல்டர் ஜாயிண்ட் வந்து தெரியாமல் நம்ம வந்து தச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மேக்ஸி ட்ரெஸ்ஸு, சுடிதார் இதுக்கெலாம் வந்து அந்த ஷோல்டர் ஜாயின் பண்ணுறது வந்து தெரியாமல் இருந்தால் தான் நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. நம்ம எந்த அளவுக்கு நீட்டாக வந்து அதை தைச்சி கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு தான் வந்து கஸ்டமரும் நிறைய வருவாங்க. அப்போ தான் அவங்களுக்குமே வந்து ரொம்ப பிடிக்கும். நம்ம ஏனா தானோன்னு பிசரெல்லாம் இருக்கிற மாதிரி வந்து தச்சு கொடுத்தோம்னா பார்க்குறதுக்கு அந்த அளவுக்கு நீட்டாகவே இருக்காது. அதுவும் இந்த மாதிரி சாரீ கிளாத்லாம் நூல் பிரிஞ்சு வந்துகிட்டே இருக்கும். இந்த மாதிரி தைச்சோம் அப்படின்னா வந்து நூல் எதுவுமே பிரியாமல் ஃபினிஷிங் வந்து சூப்பராக இருக்கும். கரெக்டாக வந்து நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இந்த பார்த்து கரெக்டாக வந்து தச்சு எடுத்துக்கோங்க. அதே மாதிரி மேலே இந்த மாதிரி மூடி விட்டுட்டு மேலே வந்து தையல் போட்டுக்கலாம். நான் இதுக்குன்னு தனியாக வந்து ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கேன். நம்ம வீடியோ வந்து ரெகுலராக பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். ஷார்ட்ஸில் கூட நான் வந்து போட்டிருக்கேன். வேணால் வந்து செக் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி வந்து ஷோல்டர் ஜாயின் பண்ணிக்கலாம். ஜாயின் பண்ணிவிட்டு நம்ம வெளியில் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா இந்த பிசுறு எல்லாமே வந்து நீட்டாக இருக்கும். பாருங்கள், நமக்கு எவ்வளோ பிசுறு வெளியில் தெரிஞ்சது எதுவுமே வந்து இங்கே தெரியாமல் நீட்டாக எல்லாமே உள்ளே போயிடும். இந்த மாதிரி கரெக்டாக எடுத்து விட்டுட்டு ஷோல்டரில் வந்து ஒரு தையல் போட்டுக்கோங்க. ஷோல்டர் ஒட்டி வந்து தையல் போட்டுக்கோங்க. அதே மாதிரி பேக் சைடு நம்ம ஃபினிஷ் பண்ணாமல் வச்சுருக்கோம். நெக்குக்குமே சேர்த்தாப்புல தையல் போட்டுட்டு ஃபினிஷ் பண்ணிக்கோங்க. அந்த ஷோல்டர்லேருந்து ஆரம்பித்து இந்த ஷோல்டர் எண்டு வரைக்கும் வந்து முடிச்சுக்கோங்க. பார்க்கும்போது ஒரே தையலாக இருக்கும். சுடிதாருக்கும் இதே மாதிரி தான் நம்ம வந்து தையல் போடணும். அவ்வளோதான். எப்போதும் போல் மெயின் கிளாத்தும் லைனிங்கும் சேர்த்தாப்புல அட்டாச் பண்ணிக்கலாம். நல்லா சுருக்கம் இல்லாமல் கையினால் நல்லா தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து தையல் போடுங்க. தையல் போடும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப ஓரத்தில் போடாதீங்க. அப்படி போட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் சுருக்கம் வர மாதிரி இருக்கும். இந்த இடத்தையல் போடுவோம்ல, அதே மாதிரியே வந்து போட்டு எடுத்துக்கோங்க. எக்ஸ்ட்ரா இருக்கிற பீஸ் எல்லாமே நம்ம வந்து கட் பண்ணிவிட்டு இதை வந்து ஃபினிஷ் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறம் வந்து நம்ம ஸ்லீவ் வந்து அட்டாச் பண்ணிக்கலாம். பாட்டம் வந்து ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி இதை டாப்பு ஸ்லீவ் எல்லாமே அட்டாச் பண்ணி நம்ம ரெடி பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு தைக்கும் போது ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
ஸ்லீவ் வந்து எனக்கு ஹாஃப் ஸ்லீவ் தான் வந்து கேட்டிருந்தாங்க. அதனால் நான் ஹாஃப் ஸ்லீவ் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். எனக்கு எப்போவுமே வந்து ஸ்லீவ் தைக்கும் போது கட் பண்ணால் தான் பிடிக்கும். அப்போ தான் வந்து ஈஸியாகவும் இருக்கிற மாதிரி இருக்கும். நான் வந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் ஃபஸ்ட்டே வந்து கட் பண்ணி வச்சிட்டேன். மேக்ஸிமம் வந்து நம்ம தைக்கும் போது ஸ்லீவை ரஃப்பாக வந்து கட் பண்ணிவிட்டு நம்ம தச்சு இந்த மாதிரி ஜாயின் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா வந்து கட் பண்ணும்போது நமக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக வந்து அந்த மெத்தடே ஃபாலோ பண்ணிக்கோங்க. நிறைய ப்ளவுஸில் கூட நான் சொல்லியிருப்பேன், நான் தைக்கும் போது தான் வந்து கட் பண்ணியும் காமிச்சிருப்பேன் உங்களுக்கு. இப்போ பார்டர்லாம் அட்டாச் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கரெக்டாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து ஃப்ரண்ட்டு கரெக்டாக பார்த்துட்டு அட்டாச் பண்ணிக்கலாம். இன்ட்டு போட்டிருக்கோம்ல அந்த சைடு வந்து ஃப்ரண்ட்டு வரும். ஏன்னா ஃப்ரண்ட்டுக்கு வந்து ஒரு 1/4 இன்ச் நம்ம வந்து குழிவாக கட் பண்ணியிருப்போம். அது வந்து எப்போவுமே ஃப்ரண்ட்டு சைடு வர்ற மாதிரி சென்டரில் இருந்து ஜாயின் பண்ணி முடிச்சாச்சு. கண்டிப்பாக சென்டரில் இருந்தே ஜாயின் பண்ணி பழகுங்க, அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அந்த சென்டர் கரெக்டாக இருந்தால் தான் ஸ்லீவ் போடும்போது நல்லா நீட்டாக இருக்கும். ஒரு சின்ன சின்ன ட்ரிக் தான் வந்து எங்கள் தையலில் தெரிஞ்சு வச்சுக்கணும். பயப்படாதீங்க, பயப்படாமல் வந்து கட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வந்து கட் பண்ணி தைக்கிறீங்க அப்படின்னா நம்மளோட ட்ரெஸ்ஸு, அதாவது நம்ம பசங்களோட ட்ரெஸ்ஸு, நம்மளோட ப்ளவுஸு, அதை வந்து ஃபஸ்ட்டு தைச்சி பழகுங்க. அது வந்து நல்லா உங்களுக்கு ட்ரைனிங் ஆயிடுச்சு. ஏன்னா நம்ம போட்டு பார்க்கும்போது அந்த ப்ளவுஸ் நல்லா ஃபிட்டாக இருக்கிறது வந்து நமக்கே தெரியும். அப்போ வந்து நம்ம மற்றவங்களுக்கு வந்து தைச்சி கொடுக்கலாம். எப்படியா இருந்தாலும், எவ்வளோ பெரிய டெய்லராக இருந்தாலும் கொஞ்சம் பயம் இருந்துகிட்டே தான் இருக்கும். எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் ஆனாலுமே வந்து தைக்கும் போது ஏதாவது பயமாக தான் இருக்கும். எனக்கு இன்னுமே அந்த பயம் இருக்க தான் செய்யும். நான் கஸ்டமருக்கு தைச்சி கொடுத்ததுக்கு அப்புறமா நான் அவங்கக்கிட்ட ஒரு தடவை கேட்டுப்பேன், ப்ளவுஸ்லாம் வந்து கரெக்டாக இருக்கா, உங்களுக்கு வந்து ஃபிட்டாக இருக்கா அப்படின்னு வந்து கேட்டுப்பேன். அதனால் பயப்படாமல் தைங்க. பாருங்கள், இந்த நாட்டு வைக்கிற இடத்துல நான் சொல்லியிருந்தேன்ல க்ளோஸ்டாக வந்திருக்கு. நான் 1 இன்ச் வந்து தள்ளி கட் பண்ணியிருந்தேன்னு இந்த மாதிரி தான் வந்து கட் பண்ணிவிட்டு அந்த நாட்டெல்லாம் போட்டுட்டு ரெடி பண்ணியாச்சு. இந்த மாதிரி வந்து ரெடி பண்ணிக்கோங்க. கீழே வந்து எனக்கு வீடியோ எடுக்கிற ஐடியா இல்லை. கட்டிங் வீடியோ டெலீட் ஆனதுக்கப்புறம் எனக்கு வீடியோ எடுக்கிற இன்ட்ரெஸ்ட்டே போயிருச்சு. அதனால் நான் வந்து கீழே எதுவுமே வீடியோ எடுக்கல. நான் வந்து maxi dress cutting video, stitching video வந்து நான் என் ஸ்க்ரீனில் ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு புரியலை அப்படின்னா கண்டிப்பாக அதை செக் பண்ணிக்கோங்க. இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்த எல்லோருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. Video பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.